அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். என் தம்பி கல்யாணத்துக்கு ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, அதோட வீடியோ தான். சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் லாங் வீடியோ கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு லாங் வீடியோ பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எந்த கல்யாணம் யாருடைய கல்யாணம் இருந்தாலும் மெஹந்தி இல்லாம எப்படி சொல்லுங்க? கல்யாணத்துக்கு டூ டேஸ் பிஃபோரே நானும் என் பொண்ணும் மெஹந்தி போடலாம்னு மெஹந்தி ஆர்டிஸ்டுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருந்தோம். லாஸ்ட் டைம் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கும் இவங்க கிட்ட தான் போட்டேன். ரொம்பவே அழகா போடுறாங்க. பிரைடல் மெஹந்தி, சீமந்தத்துக்கு பூப்பட்டி ஃபங்க்ஷனுக்கும் இவங்க மெஹந்தி போடுறாங்க. எல்லா டிசைனும் போடுவாங்க. நீங்க சூஸ் பண்ற டிசைன் நீங்க சூஸ் பண்ற அளவு பொறுத்து தான் அவங்க வந்து ரேட்டும் அஃபோர்ட் பண்ணுவாங்க. எனக்கு பர்சனலாவே அவங்க போடுற டிசைன் ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களோட ஸ்பெஷல் லொகேஷனுக்கு நீங்க புக் பண்ணும்போது அவங்க உங்களோட லொகேஷனுக்கு வந்து சூப்பரா மெஹந்தி போட்டு விடுவாங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ட்ரெஸ் எல்லாமே ஒன் வீக்கா பேக் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு ட்ரெஸ் மிஸ் ஆயிடுமோன்னு பார்த்து பார்த்து பேக் பண்ணிட்டு இருந்தேன். நலங்குக்கு, ரிசப்ஷனுக்கு, கல்யாணத்துக்குன்னு தனித்தனியா எல்லா ட்ரெஸ்ஸும் நாலு பேருக்கும் எடுத்து வச்சுட்டேன். ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாம ஆக்சசரிஸ் வேற பேக் பண்ணணும். அதுவும் பார்த்து பார்த்து பேக் பண்ணணும். வளையல், கம்பல், பசங்களோடது எல்லாமே பேக் பண்ணிட்டேன். ஒரு வழியா எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். காலையில எழுந்திருச்சு கிளம்புறதுக்கு கரெக்டா இருக்கும். திடீர்னு என்னன்னு பார்த்தா பார்சல் வருது. பார்த்தா போன். நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையேன்னு பார்த்தேன். ஹஸ்பண்ட் தான் ஆர்டர் பண்ணிருக்காரு. எனக்காக போன் ஆர்டர் பண்ணி வாங்கி தந்திருந்தாரு. என்னுடைய பழைய போன் சார்ஜே நிக்க மாட்டேங்குது. போன் பேசிட்டே இருந்தாலும் கட் ஆயிடுது. அதனால எனக்கே தெரியாம ஆர்டர் பண்ணியிருந்தாரு. இந்த போன் ரியல்மி பி த்ரீ பாக்குறதுக்கு சூப்பரா இருந்தது. C type charger, silver colour, பாக்குறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருந்தது. ஊருக்கு போறதுனால புது போன் எடுத்துட்டு போன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தாரு. எனக்கு ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த கிஃப்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபைனலா என்னுடைய சித்தி பையன் தம்பி மேரேஜ்க்கு கிளம்பிட்டோம். டூ மந்த்ஸ் பிஃபோரே நாங்க டிக்கெட் புக் பண்ணியாச்சு. என்னுடைய ஃபேமிலி, என் தங்கச்சி ஃபேமிலி, எங்க பெரியம்மா பசங்க, அவங்க பொண்ணுங்க, பேத்திங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தம் பதினஞ்சு பேர் டிக்கெட் புக் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒன்னா சேர்ந்து போறது ஒரு ஜாலி தான் இல்லையா? நான் வீட்ல இருந்து சேமியா செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். எங்க அக்காவும் அதே மாதிரி இட்லி சட்னி செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. ட்ரெயின்லயே நாங்க டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்க புக் பண்ணது பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ். ஷார்ப்பா எயிட் ஓ கிளாக்கு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ட்ரெயின் ரொம்பவே ஃபாஸ்டா தான் போச்சு. வீட்ல இருந்தே ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டோம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே பேசிட்டு வந்தோம். நம்ம சென்னை தாண்டினாலே மலைப்பகுதி அதிகமா இருக்கும். இந்த மாதிரி வயல்வெளி மலைப்பகுதி எல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்க அம்மாவுடைய அக்கா தங்கச்சியில இதுதான் கடைசி கல்யாணம். எங்க சித்திக்கு மட்டும்தான் ஊர்ல கொடுத்திருக்காங்க. எங்க பெரியம்மா அம்மா எல்லாம் சென்னையில தான் இருக்காங்க.
இந்த மாதிரி அக்கா தங்கச்சி எல்லாரும் ஃபேமிலியா போறது ஒரு தனி சந்தோஷம். ஜோலார்பேட்டையில கொஞ்ச நேரம் ட்ரெயின் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்புறமா கிளம்பிருச்சு. ஜோலார்பேட்டைக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஷனே குப்பம் தான். குப்பம் கிட்ட வந்துருச்சுன்னு லக்கேஜ் எல்லாம் மேல இருந்து எடுத்து கீழே வச்சுட்டோம். ஷார்ப்பா லெவன் தேர்ட்டிக்கு குப்பம் வந்து சேர்ந்துட்டோம். ஆந்திரா மாநிலம் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் உள்ள ஒரு சின்ன கிராமத்துல எங்க சித்தி இருக்காங்க. நாங்க எல்லாரும் பதினஞ்சு பேர் இருக்கிறதுனால அவங்க மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு பஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ட்ரெயின்ல இருந்து இறங்கி அவங்க பஸ் அனுப்பி இருந்தாங்க. அதுல போய் உட்காந்துட்டோம். ஆந்திரால கூட எல்லாரும் தமிழ் பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க. அதுவும் பஸ்ல பாட்டு கூட தமிழ் பாட்டு தான் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் தமிழ் நல்லா அழகா பேசுறாங்க. எங்களுக்கு தான் தெலுங்கு லாங்குவேஜ் தெரியல. பேசிட்டு இருந்தாலும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பஸ்ல இருந்து போகும்போதே காடு மலை அந்த மாதிரிதான் இருக்கும். வயல்வெளி அந்த மாதிரிதான் அதிகமா இருக்கும். எங்கேயாவது தான் ஒரு வீடு இருக்கும். அதுவும் வயல்வெளியை பாக்குறதுக்காக ஒரு வீடு கட்டி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். நைட் நேரம் எல்லாம் இந்த சைடு வந்தோம்னா ரொம்பவே பயமா இருக்கும். ஆனா எங்க சித்தி அவங்களுக்கு எல்லாம் பழகிடுச்சு. எங்க சித்தி வீட்டுல இருந்தே இந்த மலையை பார்க்கலாம், அவ்வளவு கிட்டையா இருக்கும். இந்த மலை பார்த்த உடனே எனக்கு சித்தி வீடு வந்துருச்சுன்னு நினைச்சிட்டோம். எப்படியோ பஸ்ல இருந்தும் வீட்டுக்கும் வந்துட்டோம். ரொம்ப டயர்டா இருந்தது. எங்களதுல ரெண்டு ஹல்தி நடக்கும். ஆல்ரெடி ஒரு ஹல்தி வச்சுட்டாங்க. இது வந்து செகண்ட் ஹல்தி. முதல்ல ஹல்தி வச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து எல்லோ ட்ரெஸ் போட்டுட்டு ரெடி ஆயிட்டோம். நாங்க எல்லாரும் அவனுக்கு அக்கா வேணும். நாங்க வந்த பிறகு ஒரு ஹல்தி வச்சாங்க. அதனால எல்லாரும் எல்லோ ட்ரெஸ் போட்டு ரெடி ஆயிட்டோம். இவங்க எங்க பெரியம்மா, நிறைய டைம்ஸ் பாத்திருப்பீங்க. நானும் அவங்க வீட்டுக்கும் போயிருப்பேன். நிறைய வாட்டி வீடியோல பாத்திருப்பீங்க. எங்க பெரியம்மா மாப்பிள்ளைய கூப்பிட்டுட்டு வந்து சேர்ல உட்கார வச்சாங்க. அதே மாதிரி எங்க சித்தியும் உட்கார வச்சு பூ மாலை போட்டு ஹல்தி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டு பேருக்கும் பூல மாலை மாதிரி செஞ்சு போட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் எங்க பெரியம்மா நலங்கு வச்சாங்க. இங்க எல்லாம் கன்னத்துல பவுடர் வைப்போம். ஆனா அந்த ஊர்ல ட்ரெஸ் மேல ஸ்ப்ரே அடிச்சு நலங்கு வைக்கிறாங்க. எங்க பெரியம்மா நலங்கு வச்சு ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. சரின்னு அவங்க ஸ்டைல்லயே ஸ்ப்ரே அடிச்சு காசு சுத்தி போட்டு ரெண்டு கையால நெட்டு உடைப்போம். இதே மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து நலங்கு வச்சுட்டோம். என் தம்பி அக்காங்கெல்லாம் வந்த பிறகுதான் ஹல்தி வைப்பேன்னு எங்களுக்காக வெயிட் பண்ணி ஹல்தி வச்சுக்கிட்டான். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நேரத்துல ஃபங்க்ஷனும் நடக்கும், காமெடியும் நடக்கும், ஒரே சந்தோஷமாவும் இருக்கும். முதல்ல பெரியவங்க எல்லாரும் வச்சாங்க நலங்கு. அதுக்கப்புறமா எங்க அக்காங்க வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வச்சுட்டு அதுக்கப்புறமா என் தங்கச்சி வச்சாங்க. எனக்கு அவ்வளவா தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஆனா என்னுடைய தமிழ் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. நல்லா பேசுறேனா இல்லையான்னு கூட தெரியல. நல்லா பேசுறேனா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் என்னுடைய சேனலை பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணாம பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நான் போடுற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். மறக்காம என்னுடைய சேனல்ல லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நலங்கு வச்சு முடிச்ச பிறகு எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலி போட்டோஸ் எல்லாரும் புடிச்சிட்டோம். எங்க சித்தியும் போட்டோஸ் வீடியோஸ் பிடிக்கிறதுக்கு ஆள் வச்சிருந்தாங்க. வீடியோக்காரன் எல்லாரையும் ஃபேமிலி ஃபேமிலியா நின்று போட்டோ பிடிச்சுக்கோங்க, வீடியோ பிடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் நின்று போட்டோ வீடியோ பிடிச்சிக்கிட்டோம். மாப்பிள்ளை வரும்போதே எல்லாரும் சேர்ந்து பூ போடுங்க அவன் மேலன்னு சொன்னாரு. அப்படியே செஞ்சோம். அதுக்கப்புறமா கையில யார் யார் மருதாணி வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து மாப்பிள்ளை முகத்துக்கு நேரா கை வச்சு ஸ்லோவா ஒவ்வொருத்தரா கை எடுக்கணும்னு சொன்னாரு. சொன்ன மாதிரி செஞ்சோம். நல்லா வந்ததா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறமா என் தம்பிக்கு முபாரக் சொல்லிட்டு சாப்பிடறதுக்கு போயிட்டோம். காலையில இருந்து டிராவல்லே இருந்ததுனால ரொம்ப பசி. ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு வெஜ் பிரியாணி தான் செய்வாங்க.
நம்ம சென்னை தாண்டி வந்தோம்னா இங்க எல்லாமே சீரக சம்பா ரைஸ் தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சீரக சம்பா ரைஸ்ல வெஜ் பிரியாணி செஞ்சிருந்தாங்க. கூட சிக்கன் கிரீன் கிரேவியும் செஞ்சிருந்தாங்க. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்படியே ஊர் சுத்தி பார்க்கலாம்னு வெளியே வந்தோம். இந்த ஊர் பேர் கங்குந்தி. இது வந்து குப்பம்குள்ள இருக்கு, சின்ன ஊரு. இந்த ஊர்ல ஒரு இருநூறு முந்நூறு வீடு தான் இருக்கும். மினிமம் அப்படியும் பார்த்தோம்னா ஒரு ஐநூறு வீடு தான் இருக்கும். அதுக்கு மேல இருக்கவே இருக்காது. எல்லாம் மலைப்பகுதி, காடு அந்த மாதிரி தான் இருக்கும். எங்க சித்தி வீட்டுல இருந்து வெளியே பார்த்தா இந்த மலை தெரியும். முதல்ல இந்த மலை ஏறுவோம், இப்ப ஏறுறதுக்கும் டைம் இல்ல. எல்லாரும் சேர்ந்து காரை சிம்பிளா டெக்கரேஷன் பண்ணிட்டோம். நாளைக்கு கிராண்டா டெக்கரேஷன் காரன் வந்து டெக்கரேட் பண்ணுவாங்க. எங்க சித்தி வீட்டு மேல நிறைய குரங்குங்க இருக்கு. கையில ஏதாவது வச்சோம்னா அப்படியே புடுங்கிட்டு போயிடும். அதனாலேயே எந்த பொருள் இருந்தாலும் பத்திரமா வைக்கிறது. இப்ப ஆந்திரால இருந்து கர்நாடகாவுக்கு போறோம். பெங்களூர்ல ஒரு சின்ன ரிசப்ஷன். அந்த ரிசப்ஷன் நைட் ஃபுல்லா நடக்கும். அது எங்களால அட்டன் பண்ண முடியல. ஃபுல் டே டிராவல் இருந்ததுனால ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இது மறுநாள் எடுத்த வீடியோ. கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டோம். நான் சாரி தான் வியர் பண்ணியிருந்தேன். இந்த சாரி செகண்ட் டைம் தான் வியர் பண்றேன். நானும் ரெடி ஆயிட்டு கீழே வந்துட்டேன். கல்யாண மண்டபம் ரொம்பவே பெருசா சூப்பரா இருந்தது. ஜென்ஸ்க்கு கீழே லேடிஸ்க்கு மேலன்னு பிரிச்சு வச்சிருந்தாங்க. எங்க இதுல அப்படிதான் உட்கார வைப்பாங்க. இந்த marriage hall Syed convention hall. இது பங்கார்பேட்ல தான் இருக்கு. பெங்களூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான். பங்கார்பேட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இறங்குனீங்கன்னா நியர்பைல தான் இருக்கு. நிக்காவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கடகடன்னு ரெடி ஆயிட்டு கீழே வந்துட்டோம். அதுக்கப்புறமா மாப்பிள்ளைக்கும் முபாரக் சொல்லிட்டு எங்க சித்திக்கும் முபாரக் சொல்லிட்டு கல்யாண பொண்ணை பாக்குறதுக்கு போயிட்டோம். கல்யாண பொண்ணு ரொம்பவே அழகா இருந்தாங்க. எங்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. எங்க அம்மா கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பிங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. எங்க மாமா ஃபேமிலிஸ், அவங்க பொண்ணுங்க ஃபேமிலிஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. சின்ன வயசுல எல்லாரையும் பார்த்தது இப்பதான் பாக்குறேன். நாங்க எல்லாரும் சென்னையில இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒர்க்கு, பசங்க ஸ்கூல், நிறைய கமிட்மெண்ட் இருக்கு. அதனால ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ், மேரேஜ், கல்யாணம் அப்படி இருந்தாதான் போக முடியுது. அல்ஹம்துலில்லாஹ் நிக்கா நல்லபடியா முடிஞ்சுது. லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. அதனால நாங்க சாப்பிடறதுக்கு போயிட்டோம். நம்ம சென்னையில எல்லாம் பாஸ்மதி ரைஸ்ல தான் பிரியாணி செய்வாங்க. ஆனா இந்த ஊர்ல எல்லாம் சீரக சம்பால தான் பிரியாணி செய்யறாங்க. முதல்ல இடியாப்பம், சப்பாத்தி, சிக்கன் கிரேவி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு பிரியாணி சாப்பிட்டேன். கூட fish green masala fry, chicken sixty five எல்லாமே சாப்பிட்டுட்டு ஸ்வீட்ஸுக்கு பிஸ்தா பிளேவர்ல ஏதோ ஸ்வீட்ஸ் வச்சிருந்தாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவும் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஹஸ்பண்டும் பையனும் போறதுக்கு ரிட்டர்ன் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தாரு. ரெண்டு பேரையும் சென்ட் ஆஃப் பண்ணிட்டேன். நான் இன்னும் டூ டேஸ் இருந்துட்டு வரலாம்னு இங்கே இருந்துட்டேன். நிக்காவும் வலிமாவும் ஒரே நாள் தான். அதனால நாங்க வலிமாக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். என்னுடைய கசின் சிஸ்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து போட்டோஸ் எல்லாம் நிறைய புடிச்சிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளைய ரெடி பண்ணி ஸ்டேஜ்ல நிக்க வச்சு வலிமா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ட்ரை ஐஸ் ஒரு பானையில போட்டு ஸ்டேஜ் ஃபுல்லா ஸ்னோ மாதிரி இருந்தது. நிறைய மூவில பாத்திருக்கேன். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நேர்ல பாக்குறது. ரொம்பவே நல்லா இருந்தது. என் தம்பி முகத்துல ஒரே சந்தோஷம். அவனும் ஒரு ஃபேமிலி மேன் ஆயிட்டான். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி போட்டோஸ் புடிச்சுக்கிட்டோம். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது மல்லிப்பூவால செஞ்சு ஷால் மாதிரி செஞ்சு பொண்ணுக்கு போட்டு விட்டாங்க. மாஷால்லா பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருந்தாங்க. கண்ணே பற்றும் போல இருக்கு.
கடைசியா எல்லா கல்யாணத்துலயும் நடக்கிறது தான், கேக் வாங்கி பொண்ணு மாப்பிள்ளையும் வெட்டி எல்லாரும் சாப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். நாங்க எல்லாரும் சேர்ந்து எங்க சித்தி வீட்டுக்கு தான் போறோம். அம்மா அப்பாவை ஃபர்ஸ்ட் டைம் பிரிஞ்சு வரணும்னா யாருக்கு தான் அழுக வராது சொல்லுங்க. இந்த மூமெண்ட் தான் ரொம்ப எமோஷனலா இருக்கும். யார் யார் அழுகாம இருக்காங்களோ எல்லாரும் இதை பார்த்துட்டு அழுதுருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருடைய துவால என் தம்பி கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். Bye friends.